வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழும் உலக நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி எட்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. தற்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கூடிய உலக அளவில் இடங்களை பார்ப்போம். அமெரிக்காவில் உள் மாகாணங்களிலே ஏற்கனவே கலிபோர்னியா மாகாணத்தில் பெய்த மழை கலிபோர்னியா மாகாணத்தை விட்டு சற்று உள்ளே சென்று சால்ட் லேக் சிட்டி மற்றும் போஸ் அது உள்ளே போய் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது அமெரிக்காவோட வடக்கு உள் மாகாணங்களிலே, அதாவது கனடாவை ஒட்டிய பகுதிகளில். மேலும் பார்த்தீங்கன்னா தற்பொழுது அட்லாண்டிக் பெருங்கடல் ஓரத்துக்கும் மழைப்பொழிவு முன்னேறி கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவாக, கொஞ்சம் கனமழைப்பொழிவாக பெய்யும் இடத்துல இப்போ அமெரிக்காவோட மழைப்பொழிவு ஆங்காங்கே. அதே போல் ஆப்பிரிக்காவை, அதாவது சரி தென் அமெரிக்காவிலையும் பல இடங்களில் இடிமழை. தென் அமெரிக்காவில் இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே பரவலாகவே அதாவது தென் அமெரிக்காவின் நாடுகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது பரவலாகவே. அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆப்பிரிக்காவோட மடகாஸ்கரில் மழைப்பொழிவை கொடுத்து மொசாம்பிக்கு கனமழை பொழிவு கொடுக்கிறது. ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதியில், ஆப்பிரிக்கா கண்டத்தோட தெற்கு பகுதியில் உள்ள நாடுகளில், மொசாம்பிக்கை ஒட்டியுள்ள நாடுகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இடி இடியுடன் கூடிய மழைப்பொழிவு. ஐரோப்பாவே பார்த்தீங்கன்னா மழை தான். ஐரோப்பா கண்டத்தில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது பிரான்ஸ் எல்லாம் கனமழை. பிரான்ஸ் பிரான்ஸ் யூகே எல்லாம் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இத்தாலி. காரணம் இதெல்லாம் அந்த மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக வரக்கூடிய மேற்கத்திய இடையூறோட வழித்தடம். அதனால் பிரான்ஸு, ஸ்பெயின், இத்தாலி போன்ற பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக வரக்கூடிய நிகழ்வு நிகழ்வுகளெல்லாம் கொஞ்சம் தெற்கு நோக்கி வரும்னு சொன்னோம். அதே போல் தற்பொழுது துருக்கி வழியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு இனிமேல் சவுதி அரேபியா ஒட்டிய நாடுகள் வழியாக, அதாவது ஜோர்டான் மற்றும் இஸ்ரேல் போன்ற லெபனான் இந்த பகுதி வழியாக, ஈராக்கோட தெற்கு பகுதி, ஈரானோட தெற்கு பகுதி வழியாக மழைப்பொழிவை கொடுப்பதற்கு ஜாதகம் ஏற்படுத்தி மழைப்பொழிவையும் ஏற்படுத்தி இருக்கிறது அந்த நாடுகளில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் மழை தான். அது மழைக்காலம் கோடைக்காலம் எதுவுமே இல்லை. இந்தோனேஷியா பொறுத்த வரைக்கும் ஆண்டு முழுவதும் மழை தான். சுமத்ரா தீவில் கனமழைப்பொழிவு, அதாவது இந்தோனேஷியாவில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு. ஆஸ்திரேலியாவெலாம் கடுமையான இடியுடன் கூடிய மழைப்பொழிவு, நிறைய மாசு தூசு படிந்திருக்கிற காரணத்தினால வடக்கு ஆஸ்திரேலியா, குயின்லாந்து போன்ற பகுதியிலாம் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு. ஏன் தெற்கு ஆஸ்திரேலியாவில் கூட இடியுடன் கூடிய மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அதாவது அதாவது நியூ சவுத் ஆஸ்திரே அதாவது பகுதியெல்லாம் விக்ட் அதாவது இந்த Victoria, South Asia, South Australia பகுதி, அதாவது சிட்னியை ஒட்டிய பகுதி, கான்பெரா ஒட்டிய பகுதி எல்லாமே மழைப்பொழிவு. சிட்னியை ஒட்டி உள்ளே உள்பகுதி இங்கெல்லாம் மழை. அதே போல் வடக்கும் கனமழை பொழிவு தான். வடக்கேயும் குயின்லாந்து பகுதி தாங்க அடிக்கடி மழை பொழிவு. வடக்கு குயின்லாந்துலாம் கனமழை பொழிந்து வருகிறது ஆஸ்திரேலியாவில். அடுத்தபடியாக வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் வானிலை என்பதை பார்ப்போம். முதல்ல கலிஃபோர்னியா மாகாணம். நம்ம எப்பொழுதுமே கலிஃபோர்னியா மாகாணத்தை எதுக்கு பார்க்குறோன்னா, காட்டு தீ, அதிகமான இயற்கை உபாதைகளை சந்தித்து வரக்கூடிய ஒரு மாகாணம் அமெரிக்காவில் கலிஃபோர்னியா. கலிஃபோர்னியாவில் ஏற்கனவே காட்டு தீ முடிந்து தற்பொழுது மழை பொழிவு பொழிந்து வருகிறது, உங்களுக்கெல்லாம் தெரியும். இதுவரைக்கும் வடக்கு கலிஃபோர்னியாவில் தான் மழை பொழிந்து வந்தது. லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து ஹாலிவுட்டெல்லாம் காட்டு தீயை அணைத்தது மழைப்பொழிவு. ஆனால் இப்போ ஒன்று ஒரு வித்தியாசமாக லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கே கனமழை பொழிவு கொடுக்க போகிறது. அங்கேயே அங்கே உள்ள காட்டுத்தீ ஏற்பட்ட பகுதியில் நிலச்சரிவு ஏற்படுத்த போகிறது. பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி ஒட்டுமொத்த கலிபோர்னியாவிற்குமே மிக கனமழை, அதி கனமழை காத்திருக்கிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கும் பதிமூன்றாம் தேதியை மையமாக வச்சு சான்ஜோஸ் முதல் லாஸ் ஏஞ்சல்ஸை தாண்டி இண்டிகோ இண்டியோ வரைக்கும் இண்டியோ வரைக்கும் உள்ள உள்பகுதி எல்லாமே கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. ஒட்டுமொத்த கலிபோர்னியாவோட ஒரு எழுபத்தைந்து சதவீத பகுதிகளுக்கு மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவு கூட ஒரு பத்து பதினைஞ்சு சதவீதத்தில் கொடுக்க போகிறது கலிபோர்னியா மாகாணத்தில். அதே நேரத்தில் இந்த நிகழ்வு உள்ளே நகர்ந்து பதிமூணு பதினாலு பதினைந்து பதிமூணு பதினாலு கலிபோர்னியா மாகாணத்துக்கு கொடுக்கக்கூடிய மழை உள்ளே போய் பனி மழையையும் மழையையும் கொடுக்க போகிறது. தொடர்ந்து அந்த கலிபோர்னியா மாகாணத்துக்கு அது மட்டுமே மழைன்னு இல்லை, இப்படி மழைக்கு மழை க பனியுடன் கூடிய மழைப்பொழிவை அடுத்த நிகழ்வு வந்து இந்த மாதம் பதினெட்டு பத்தொன்பது தேதிகள்லையும் கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு நிகழ்வாக அமெரிக்காவோட மத்திய மாகாணங்கள் போய் பிறகு அதே மழைப்பொழிவு அட்லாண்டிக் பெருங்கடல் ஓரம் இருக்கக்கூடிய மாகாணங்களுக்கும், அதாவது நியூயார்க், வாஷிங்டன் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். வடக்கு அமெரிக்கா பகுதிகளுக்கு பனிப்பொழிவுடன் கூடிய மழை, பனியுடன் இணைந்த மழை, பிற மாகாணங்களுக்கு, தென் மாகாணங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்கும். இதில் அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில் மழையும் இடியும் இருக்கும் கூடுதலாக. காரணம், இரு காற்று இணைவு அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கும். கனடா அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய வெப்ப காற்றும் அங்கே இரு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி இடியுடன் கூடிய மழைப்பொழிவை அமெரிக்காவோட கடற்பகுதிகளில் கொடுக்கும். தரையில் இடி இருக்காது, ஆனால் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். தென் மாகாணங்களில் இருக்கும். அது டெக்சாஸ் எல்லாம் இப்போ கிடையாது. அதாவது வடக்கே உள்ள மாகாணங்களுக்கு, மெக்ஸ் அதாவது மெக்சிகோ வளைகுடாவிற்கு வடக்கே உள்ள மாகாணங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஃப்ளோரிடா மன்னிக்கவும், ஃப்ளோரிடாவுக்கு இப்போ கிடையாது. ஃப்ளோரிடாவுக்கு இருந்தாலும் பெரிய மழை இருக்காது. எல்லாமே கனடா ஒட்டி உள்ள பகுதிகளுக்கும் அதே போல் கலிஃபோர்னியா ஒட்டி உள்ள மாகாணங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. குறிப்பாக வாஷிங்டனை விட நியூயார்க்குக்கு அதிக மழை இருக்கும். அடுத்ததை பார்ப்போம். வட அமெரிக்காவுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வட அமெரிக்கா பற்றி ஏற்கனவே சொல்லிட்டோம். தென் அமெரிக்காவை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதிக்கு தொடர்ந்து மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதி, அதாவது அமெரிக்காவை ஒட்டியுள்ள பகுதி மெக்சிகோவிலேருந்து, மெக்சிகோ கூட பெருசாக மழை இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கடல் வெப்பம் குறைவாக இருக்குது. அதாவது பனாமா கால்வாய்க்கு தெற்கே உள்ள பகுதிகள், அதாவது கொலம்பியா அதற்கு தெற்கே உள்ள பகுதிகள் எல்லாமே நல்ல மழைப்பொழிவு தென் அமெரிக்க நாடுகளுக்கு இருக்குது. பொலிவியா, பெரு போன்ற நாடுகளுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை, பிரேசில் போன்ற நாடுகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகமாக இருக்குது. அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஆப்பிரிக்கா கண்டத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதியில், அதாவது இன்னும் மத்திய பகுதிக்கு பெரிதாக மழை தொடங்கலை, தெற்கு பகுதி, அதாவது டான்சானியாவிற்கு தெற்கே, என்ன சொன்னோம்னா உகாண்டாவிற்கு தெற்கே, கென்யா உகாண்டாவிற்கு டச்சிங் தான் மழை இருக்குது. இப்போ டச்சிங் மட்டும்தான் அப்பப்போ தான் இருக்குது. ஆனால் டான்சானியாவிற்கு தெற்கே உள்ள எல்லா நாடுகளுக்குமே, ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் மழைப்பொழிவு தான். குறிப்பாக அதாவது மடகாஸ்கரை, மடகாஸ்கரில் கனமழைப்பொழிவு கொடுக்கிறது. கட மடகாஸ்கரில் நிகழ்வு கரை கடந்து மொசாம்பிக்கு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த மொசாம்பிக் மழைப்பொழிவு தான் உள்ளே போய் உள்மா சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் எல்லா நாடு கொடுக்க போகிறது, மழைப்பொழிவு எல்லாம் கொடுக்க போகிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது, கொடுத்து கொண்டும் இருக்கிறது, இன்னும் தீவிரப்பட போகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலோட தெற்கு பகுதியில் இரண்டு புயல்கள் இருக்குன்னு சொன்னோம். இரநூத்தி எண்பத்தொம்பது எண்பத்தோரு கிலோமீட்டர் வேகம் கொண்ட வின்சி என்ற புயல், வின்சி. ஆனால் இந்த புயல் வந்து பெரிய அளவிலே பெரிய, அதாவது நம்முடைய தமிழர் வாழும் பகுதியை பெரிதாக பாதிக்கலை. ஆனால் மேற்கு தீவை கடுமையாக பாதிச்சிருக்குது அடுத்த புயல், ரெண்டாவது வரக்கூடிய புயல். ஆனால் அவர்களோட எதுவும் பேச முடியாது, உலகத்துக்கு எதுவுமே சொல்ல முடியாது. இங்கிலாந்து, அதாவது யூகேயோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த தீவு சும்மா ஒரு கவர்னரை போட்டு நிர்வகித்துக்கிட்டு இருக்கா. சும்மா ஆயிரம் பேர் தான் அந்த தீவில், ஐநூறு அறுநூற்றம்பது எழுநூறு பேர் தான் அந்த தீவில் வாழ்கிறாங்க. அந்த தீவு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்திய பெருங்கடலில். மேற்கு தீவு, அதாவது வெஸ்ட் ஐலாண்ட், இது வந்து பாதிக்கப்பட்டிருக்கு இப்போ அடுத்த ரெண்டாவது புயலால். ஆனால் இது மேலும் தெற்கு நோக்கி நகருமே தவிர மொரிஷியஸ் மற்றும் ரீயூனியனுக்கு பாதிப்பை தராது. வரக்கூடிய பதினோராம் தேதி வரக்கூடிய அந்த தைப்பூச திருநாளுக்கு மழை மட்டும்தான். போன வருஷம் மாதிரி புயல் பாதிப்பு இல்லை. மொரிஷியஸிற்கு மழை மட்டும்தான், இதமான வெப்பநிலை இருக்கும். அதனால் புயல் பாதிப்பு இல்லை. நிம் நிம்மதியோட நம்பிக்கையோட மகிழ்ச்சியோட தைப்பூச திருநாளை கொண்டாடலாம் மொரிஷியஸ் ரீயூனியன் பகுதிகளில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவுன்னா மேற்கத்திய இடையூறு காரணமாக இமயமலையில் தான் மழைப்பொழிவு, பனியோடு சேர்ந்து மேற்கத்திய இடையூறு மழை. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு இப்பொழுதுக்கு இல்லை, பனிப்பொழிவு தான் நாடெங்கும். இலங்கைக்கு தனியாக அறிக்கை சொல்லிட்டோம் வரக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலில். அதே போல் சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடு, ஆஸ்திரேலியாவுக்கு வடக்கே, ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதிக்கு கனமழை பொழிவு, குயின்லாந்து தொடர் மழைப்பொழிவு, வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது குயின்லாந்து மாகாணத்தில். ஆஸ்திரேலியாவோட பெரும்பாலான பகுதியில் மத்திய மாகாணம் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது ஆஸ்திரேலியாவில். ஆஸ்திரேலியா வடக்கு பகுதி தொடர்ந்து மழை இருந்து கொண்டிருக்கு. இந்தோனேஷியாவில் ஆண்டு முழுவதும் மழை தான். இதில் சிங்கப்பூர், மலேசியாவிற்கு மழை ஓய்ந்திருந்தாலும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவுகள் கொடுத்து வருகிறது. குளிருக்கிடையே வெயிலுக்கிடையே அவ்வப்பொழுது சிங்கப்பூர் மலேசியாவிற்கு, மலேசியாவிற்கு கூட கிழக்கு கரையில் கொடுக்குது. சிங்கப்பூர் கூட எப்பொழுதாவது ஒரு மழையை கொடுக்குது. ஆனால் குறிப்பிடும்படியான பெரிய மழை இல்லை, குளிர் இருக்கிறது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக வரக்கூடிய நிகழ்வு இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ்வு, அதாவது இலங்கை அடையும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் அந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் மலேசியாவிற்கு கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அதாவது கனமழைன்னா பாதிக்கும் மழைப்பொழிவு கிடையாது. இதுவரைக்கும் இல்லை ஒரு மழை, ஒரு சாதாரண மழை, தூறல் சாரல், குளிர் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் வரக்கூடிய வாரத்தில் இந்த ரெண்டாவது மூன்றாவது வாரத்தில் மூன்றாவது வாரத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இலங்கை வரக்கூடிய நிகழ்வும், அடுத்தது மார்ச் ரெண்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வும் சிங்கப்பூர் மலேசியா வழியாக தான் வரும் என்பதனால் அது ஒரு ஒரு மிதமான மழையிலிருந்து சற்று கனமழை வரை அவ்வப்பொழுது வெயிலுக்கிடையே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்த ஆண்டு சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, மாலத்தீவு மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட தமிழர் வாழும் பகுதி எல்லாமே, அதே போல் ஐரோப் அரபு நாடுகள்லையும், அரபு நாடுகளில் ஏற்கனவே சொன்னதான் சவுதி அரேபியா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் கோடையில் மேற்கத்திய இடையூறு தெற்கே வைத்து வரும் மார்ச் ஏப்ரலில். அதனால் அங்கேயும் கோடையில் ஒரு கனமழை பொழிவு இருக்கிறது. சவுதி அரேபியா வடக்கு பகுதி, ஓமன், கத்தார், குவைத்து, யுஏஇ இதெல்லாமே இருக்கிறது. அது வரக்கூடிய நாட்களை உறுதிப்படுத்தலாம். கிட்டத்தட்ட ஒரு மார்ச் ரெண்டாவது வாரத்தில் இருக்கலாம். மார்ச்சில் மழை இருக்குது சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகளுக்கு. சிங்கப்பூர் மலேசியாவிற்கு இதே தான்.
மார்ச்சில் கனமழை இருக்குது. இப்போ பிப்ரவரியிலேயே இறுதியிலேயே அவ்வப்பொழுது மழை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சிகள் வர தொடங்கியிருக்கு. இப்போ அடுத்த வாரத்திலேருந்து வரக்கூடிய நாட்களை நீங்கள் இன்றிலிருந்தே உணரலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மழைக்கு சாதகம் ஏற்படும். ஆனால் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. மழையும் இல்லாமல் போயிடாது. வெயிலும் மழையும் குளிரும் எல்லாம் கலந்த வானிலையாக சிங்கப்பூர் மலேசியாவிற்கு இருக்கும். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.